இப்போ நம்ம பார்க்குறது கால் பாத சிகிச்சை, ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி. ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜியில் நம்ம ஹியூமன் பாடியில் இருக்கக்கூடிய ஆல் ஆர்கான் பார்ட் எல்லாமே போத் ஆஃப் சோல் ரெண்டு கால்லையும் அதனுடைய கனெக்டட் பாயிண்ட் இயற்கையாக உள்ளது. நம்ம பயிற்சியில் வந்து உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய கனெக்டட் பாயிண்ட் எந்தெந்த இடத்துல இருக்குது கரெக்டாக ரெலவென்ட் பாயிண்ட்டை கரெக்டாக தெரியும். இப்போ ஒருத்தருக்கு அப்படியே கால் இருக்குது, ஒருத்தர் திடீர்னு வந்து வயிற்று வலி, ஸ்டமக் பெயின்ங்கிறாங்க, ஒரு ஃபங்க்ஷன் போகிறாங்க, கல்யாணத்துக்கு போகிறாங்க, ட்ரெயினில் போயிட்டு இருக்காங்க, கடுமையாக வலி, வயிற்று வலி இருக்குது. அப்போ அந்த ஸ்டமக் பாயிண்ட் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சாதான் அதில் நம்ம கரெக்டாக அழுத்தம் கொடுத்தோம்னா அந்த வலியை குறைக்கலாம். இப்போ பார்க்குறோம்ல, இப்போ அப்படி போகும்போது இந்த இடத்துல ஸ்டமக் பாயிண்ட், இப்போ இந்த இடத்துல நம்ம நல்லா அழுத்தத்தை கொடுக்கும்போது ஸ்டமக்கில் வலி இருந்தால் இங்கே வலி இருக்கும். அப்போ இந்த இடத்துல கொடுக்க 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 கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து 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 அந்த வலியை வந்து இயற்கையாக வந்து நம்ம குறைக்கலாம். உடனே வந்து வலி குறைஞ்சிரும். மறுபடியும் வலி வருதுன்னா மறுபடியும் கொடுக்கலாம். அப்போ 5 மணி நேரம் ஒரு 10 மணி நேரம் நம்ம வர்றதுக்கு ஹாஸ்பிட்டல் போகிறதுக்குன்னா அது வரைக்கும் இதை கொடுத்து வலியை குறைப்பதற்கு பயன்படும். அதுக்கப்புறம் வலி வரலன்னா விட்டுறலாம். வலி இருந்தால் மருத்துவமனையில் போய் நம்ம வந்து முறையான சிகிச்சை எடுக்கலாம், அதுக்கு பயன்படுத்தலாம். அதே போல் ஒருத்தர் திடீர்னு வந்து மூச்சு திணறல் வருது, அப்போ என்ன பண்ணுவோம், நமக்கு லங்ஸ் பாயிண்ட், இந்த இருக்கு சொல்லியிருக்கோம், சொல்லி கொடுத்துருக்கோம். இந்த லங்ஸ் பாயிண்ட்லேருந்து நல்லா அழுத்தத்தை கொடுத்து அப்படியே கொண்டு வந்து அந்த பக்கம் லெஃப்ட் சைடு பாயிண்ட்ல கொடுத்து இந்த ஹார்ட் பாயிண்ட் வரையும் கொண்டு வந்தோம்னா லெஃப்ட் சைடில் ஹார்ட் இருக்கும். லெஃப்ட் காலில் கொடுக்கலாம், எந்த காலில் கொடுத்தாலும் லங்ஸ் பாயிண்ட்டை நல்லா ப்ரெஷரை கொடுத்தோம்னா அந்த மூச்சு திணறல் வந்து உடனே குறையிறதுக்கு பயன்படும். அப்போ எப்பப்போ வருதோ அந்த எமர்ஜென்சி டயத்துலையும் இதை பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் முழுமையாக சிகிச்சை முறைக்கும் இதை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வந்தால் ரிஃப்ளெக்ஸாலஜி அதை நோய்களை குணப்படுத்தவும் பயன்படுத்தும். மூணாவது வந்து டெய்லி வந்து நல்லா கற்றுக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் 2 காலுக்கும் டெய்லி பண்ணிட்டு வந்தோம்னா மெயின்டைன் ஹெல்த், ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும் இதை பயன்படுத்தலாம். அதனால இது வந்து one of the nature way treatment. இது சைடு எஃபெக்ட் கிடையாது. இப்போ கரெக்டாக எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளோ நேரம் அழுத்தம் கொடுக்கணும், எதை கொண்டு அழுத்தம் கொடுக்கணும், இதெல்லாம் வந்து நம்ம கிளியராக தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பாயிண்டுடைய லொக்கேஷன் கரெக்டாக தெரிஞ்சாதான் அதை ப்ரெஷர் கொடுக்கணும், அது பயன்படும். அதே மாதிரி நம்ம உடலில் இருக்கக்கூடிய 10 ஆர்கான், 10 உறுப்புகள் கனெக்டட் பாயிண்ட்டு, 7 எண்டோக்ரின் கூடிய கனெக்டட் பாயிண்ட்டு, நரம்பு மண்டலத்துக்குரிய பாயிண்ட்டு, தசை மண்டலத்துக்குரிய பாயிண்ட்டு, பிளட் வெசல் தொடர்புடைய புள்ளி, அதே மாதிரி இயற்கையாக நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய லிம்க்லாண்ட் பாயிண்ட் எல்லாமே காலில் வந்து. அப்போ ஒருத்தருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்குது, நோய் எதிர்ப்பு இம்யூனிட்டி பவர் பாடியில் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா அடிக்கடி ஃபீவர் வரும், உடம்பு டயர்டாயிரும், நடந்தால் கால்கை வீக்கம் வந்துடும். அப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ரத்த சோகை, பிளட் வந்து கம்மியாக இருக்கும், ஹீமோகுளோபின் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால என்ன, உடல் சோர்வுகள், மயக்கம், கால்கை வீக்கங்கள் இதெல்லாம் ஏற்படும். அப்போ எல்லா பார்ட்டும் கொடுக்கறதுனால நம்ம உடல்ல சீரான ரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் எல்லா இடத்துக்கும் போய் உடல்ல எங்கெங்க நச்சு பொருள்கள், கழிவுப் பொருள்கள், இறந்த செல்கள்லாம் ஸ்டோரேஜ் இருக்குது, அதெல்லாம் படிப்படியாக வெளியேறி மீண்டும் ஆரோக்கிய நிலைக்கு திரும்ப தான் ரிஃப்ளெக்ஸாலஜியோட கான்செப்ட். இதில் வந்து குறிப்பிட்ட டிசீஸ், ஒரு ஆஸ்மா ஒருத்தர் இருக்குன்னா அதுக்கு ஒரு 5 பாயிண்ட் இருக்குது, அதை தனியாக பண்ணணும். டயபெட்டிஸ் ஒருத்தர் இருக்குன்னா அதுக்கு ஒரு 6 பாயிண்ட் இருக்குது, அதை தனியாக செப்பரேட்டாக ப்ரெஷர் கொடுக்கணும். அதே மாதிரி கிட்னி ப்ராப்ளம்னா அதுக்கு தொடர்புடைய புள்ளியும். இது ஒரு நோய்களுக்கு எளிமையாக அந்தந்த பாயிண்ட்டுகளை கொடுத்துருப்போம். சொல்லி கொடுத்த பாயிண்ட்டை கரெக்டாக பண்ணிட்டு வந்தால் அந்த நோயிலிருந்து குணமாக நமக்கு பயன்படும். அதே மாதிரி ஜென்ரலாக ஒருத்தர் வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த டிசீஸ் இருந்தாலும் இல்லாட்டினாலும் அவங்களுக்கு எல்லா பாயிண்ட்டுக்கும் பண்ணும்போது உடலில் வந்து சீரான ரத்த ஓட்டம் ஏற்படும். இரத்த குழாய்கள் விரிவடைந்து ஆக்சிஜனும் ரத்த ஓட்டமும் உடலில் எல்லா பகுதியிலும் போகிறதுனால உடலில் தேக்க நிலையில் இருக்கக்கூடிய நச்சுப் பொருள், கழிவுப் பொருள், இறந்த செல்கள்லாம் வெளியேறுவது உடல் ஆரோக்கிய நிலைக்கு திரும்புவதற்கு பயன்படும். அப்போ ரிஃப்ளெக்ஸாலஜி ஜென்ரலாக ஒருத்தருக்கு பண்ணி விடுறதுனால என்னென்ன நன்மைன்னா, நல்ல தூக்கத்தை, இயற்கையான தூக்கத்தை கொடுக்கும், நல்ல ஞாபக சக்தி ஏற்படும், உடல்ல நரம்பு மண்டலம் நல்லா ஆக்டிவ் ஆகும், தசை மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான ரத்த ஓட்டம் உடல்ல ஃபுல்லாக சென்றடையும், மோஷன் ஃப்ரீயாக போகும், யூரின் வந்து ஃப்ரீயாக போகும், டைஜஷன் ப்ராப்ளம் வந்து நல்லா இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை உடலுக்கு கொடுப்பதற்கு பயன்படும், ஆயுளை அதிகரிக்க பயன்படும். இதெல்லாம் வந்து ஜென்ரலாக கொடுக்கறதுனால நிறைய நன்மைகள் ஏற்படும். ஒருத்தர் ஜென்ரலாக வரும்போது நம்ம கொடுக்கும்போது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்படியே இந்த கட்டையை இப்படி பிடிக்கிறோமா, இப்படி பிடிச்சிட்டு இருந்து நீங்கள் ப்ரெஷர் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்க, அப்படியே போகணும். நாங்கள் அந்த ப்ரெஷர் கொடுக்கும்போது ரிஃப்ளெக்ஸ் ஆகுது, எந்த பகுதியில் வந்து சர்க்காகுது, எந்த பகுதியில் அழுத்தம் கிடைக்குது, எந்த பகுதியில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத கொடுப்போம். இப்போ இங்கே கொடுக்குறோம்ல, இந்த பாயிண்ட் வந்து லங்ஸ் பாயிண்ட்டை கவர் ஆகி லிவர் பாயிண்ட்டை டச் பண்ணி கால் பிளாடர் டச் பண்ணி அங்கேருந்து போய் லார்ஜ் இன்டெஸ்டின் சுமால் இன்டெஸ்டின்லேருந்து நேராக யூரினரி பிளாடர் வரைக்கும் இந்த பாயிண்ட் போகுது. அப்போ போகும்போது எந்தெந்த பாயிண்ட்ல என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு பயன்படும். அதே மாதிரி கொடுக்கறதுனால இதில் பாயிண்ட் இல்லாத இடத்துல இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம், தசை மண்டலங்கள் எல்லாமே இந்த அழுத்தத்தின் காரணமாக நல்லா ஸ்டிமுலேட் ஆகும். இது மாதிரி கால் பகுதி எல்லா பகுதிகளுக்கும் ஃபர்ஸ்ட் அழுத்தம் கொடுத்து ஃபர்ஸ்ட் ட்ரைனிங் எடுத்துக்கணும். காலில் எல்லா பகுதிகளுக்கும் நம்ம அப்படி அழுத்தம் கொடுக்கணும். அழுத்தம் கொடுக்கும்போது என்ன, அதுக்குன்னு நம்ம ஆயில் பயன்படுத்தியிருப்போம். இந்த ஆயிலை போட்டோம்னா நமக்கு நல்லா வந்து ஃப்ளெக்சிபிள் பொசிஷன் கிடைக்கும். நல்லா ஆயிலை தடவிட்டு அதே மாதிரி சென்டர், இந்த சென்டரில் வந்து மோட்டார் நெர்வ் சிஸ்டம் இருக்கு, மத்திய நரம்பு மண்டலம். இப்போ கொடுக்குறோம்ல, இதுலேருந்து கொடுக்கும்போது என்னென்ன டச் ஆகுது, சோலார் பிளெக்ஸ் டச் ஆகுது, அடுத்தது கிட்னி பாயிண்ட் ஸ்டிச் ஆகுது, அதுலேருந்து large intestine, small intestine, urinary bladder வரைக்கும் இந்த ப்ரெஷர் வந்துடும். அப்போ எல்லா பகுதிகளுக்கும் நம்ம கால் பகுதியில் சீரான கொடுக்கறதுனால நரம்பு மண்டலம், தசை மண்டலம், பிளட் வெசல் மண்டலம் எல்லாமே பயன்படும். ஃபுல்லாக காலுக்கு டோட்டலாக ப்ரெஷர் கொடுக்குறது. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கொடுத்து ட்ரைனிங் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் செப்பரேட்டாக என்னென்ன நோய்களுக்கு நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது ஈஸியாக வந்துடும். இப்போ இதை கொடுக்குறோம்ல, இது கண்ணு பாயிண்ட். கண் வீக்கம், கண் பார்வை திறன் வந்து கம்மியாக இருக்குது, அதுக்கெல்லாம் இதை கொடுத்துட்டு வர வர கண்களுக்கு சீரான ரத்த ஓட்டத்தை கொடுக்கும். இது காதுனுடைய பாயிண்ட். ஃப்ளெக்சிபிளாக வைங்க, காலை விட்டுருங்க, ஃப்ளெக்சிபிளாக, ரொம்ப ஸ்டிப் வைக்கக்கூடாது. இப்போ இந்த இடத்துல கொடுக்குறோம் பாருங்க, இதுலேருந்து கீழே கொண்டு போகும்போது என்ன பாயிண்ட்டு, ஸ்டமக்கு. கட்டையை அழுத்தி பிடிக்க கூடாது, கையை வலிக்கும். இப்படியே லேசாக பிடிச்சி மெதுவாக கொடுத்தா அப்புறம் கை வலி இருக்காது. இது லங்ஸ் பாயிண்ட். ஒரு 10 இடம் லங்ஸ் கொடுத்தோம்னா இதாகும்.
இது லங்ஸ் பாயிண்ட், நல்லா தெரிஞ்சுக்கணும். கையில் கட்டையை பிடிக்கும் போது அழுத்தி பிடிக்கக்கூடாது, லேசாக பிடிச்சாதான் கையை வலிக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா உயரமான பகுதி தைராய்டு பாராதைராய்டு அடிக்கடி சொல்லியிருக்கோம். இதுலேருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் பேர் தான் தைராக்சின். அது எதுக்கு பயன்படுதுன்னா நம்ம உடலில் உள்ள நச்சு பொருட்கள், கழிவுப் பொருட்கள், இறந்த செல்களை வெளியேற்றி உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு இந்த தைராக்சின் உடைய ஹார்மோன் வந்து நமக்கு பயன்படும். இந்த தைராய்டு சுரப்பி உடலில் நல்லா ஃபங்க்ஷன் ஆனாதான் உடலில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம், தசை மண்டலம், பிளட் வெசல்ஸ் மண்டலம், பிரெயின் இதெல்லாம் நல்லா சிறப்பாக ஃபங்க்ஷன் ஆகும். தைராய்டு சுரப்பி சரியாக ஃபங்க்ஷன் ஆகலைன்னா உடலில் இருக்கக்கூடிய ஆர்கானை பாதிக்கும். லிவரினுடைய ஃபங்க்ஷன் வந்து பாதிக்கப்படுகிறது, ஹார்ட்டுடைய ஃபங்க்ஷன் பாதிக்கப்படும், பிரெயினுடைய ஃபங்க்ஷன் பாதிக்கப்படும், தசை மண்டலம் பாதிக்கப்படும், நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும். அதே மாதிரி பெண்களுக்கு மென்சுவல் ப்ராப்ளம், கருமுட்டை சிதைவுகள் இதெல்லாம் ஏற்படுது. அதனால தைராய்டு வந்து சமநிலையில் உடலில் இருக்கணும். நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்டில் தைராய்டு பிரச்சனையை 100% நார்மல் கொண்டு வர்றதுக்கு ரிஃப்ளெக்ஸாலஜி பயன்படும். அதனால ரிஃப்ளெக்ஸா தைராய்டு கொடுக்குறோமா, இந்த இடம் இருக்கு பாருங்க, சோலார் ரிஃப்ளெக்ஸ். இந்த சோலார் ரிஃப்ளெக்ஸ் அப்படிங்கிறது நம்ம ஆம்பிளிகஸ் தொப்புள்னு சொல்றது. இதுல 8 ஆர்கான் கனெக்டட் ஆகுது. என்னென்னா stomach, small intestine, large intestine, liver, gall bladder, spleen, kidney, urinary bladder. இந்த இடத்துல கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக gas trouble, acidity, stomach problem போன்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண பயன்படும். இதை பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் தான் வந்து இந்த கிட்னி பாயிண்ட் முக்கியமானது. இந்த சிறுநீரகத்தில் கல் இருக்கிறவங்களுக்கு இதுல இருந்து தான் கொடுப்போம் ட்ரீட்மெண்ட். அது கல் எந்த இடத்துல இருக்கு, என்ன இருக்கு, எத்தனை சைஸ் இருக்குன்னு பார்த்து அதில் நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது அது என்ன ஆகும், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி சிறுநீரகத்தின் வழியாக வந்து நாம பயன்படும். அழுத்தம் கொண்டு போகும்போது எந்த பகுதியில் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி வந்து அற்புதமாக பயன்படும். ஆக ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் தனித்தனியாக ப்ரெஷரை கொடுத்து முழுமையாக நல்லா ப்ரெஷர் கொடுக்க தெரிஞ்சுக்கிட்டோம்னா நல்லா ஈஸியாக ரிஃப்ளெக்ஸாலஜி வந்து அற்புதமாக வந்து நமக்கு வந்து பயன்படும். இப்போ முன்னாடியே சொல்லியிருக்கோம், இந்த ஒரு விரல் வச்சோம்னா பிரெயின் பாயிண்ட்டு, அடுத்தது பிட்யூரிட்டி பீனியல். இந்த பிட்யூட்டி சுரப்பி வந்து one of the master gland. நம்ம உடலில் வந்து 7 சுரப்பிகள் இருக்கின்றன. அதில் ஃபர்ஸ்ட் சுரப்பி வந்து பிட்யூட்டி சுரப்பி. இதுலேருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் தான் மற்ற 6 சுரப்பிகளை ப்ராப்பராக ஃபங்க்ஷன் வைக்க தூண்டுகிறது. அப்போ இது சரியாக ஃபங்க்ஷன் ஆகணும்னா மற்ற 6 சுரப்பியும் பாதிக்கப்படும். இதெல்லாம் எண்டோக்ரைன் டிசார்டர் அப்படின்னு சொல்றது. நாளமில்லா சுரப்பியில் வரக்கூடிய நோய்கள்லாம் உடல்ல சர்க்கரை வியாதி, டயபெட்டிஸு, உயர் ரத்த அழுத்தம், ஹார்மோனல் இன்பேலன்ஸு, தைராய்டு ப்ராப்ளம், குழந்தை பாக்கிய இன்மை, உடல் பருமன், மென்சுவல் ப்ராப்ளம், இதெல்லாமே இந்த எண்டோக்ரைன் சிஸ்டத்துடைய பாதிப்புகளில் வர்றது. நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அப்போ இந்த பிட்யூட்டி சுரப்பி ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆனால் தான் மற்ற 6 சுரப்பிகளும் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். One of the master gland pituitary gland. இப்போ இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் வந்து நம்ம வந்து ப்ரெஷர் கொடுக்கறதுக்கு இது மாதிரி பண்ணுவோம்.
ப்ராப்பராக இது மாதிரி அழுத்தம் கொடுப்பதன் மூலம் என்ன ஆகுது, பிரெயின், பிட்யூரிட்டி, பீனியல் இதுக்கெல்லாம் பயன்படும். இந்த மாதிரி அழுத்தம் பம்பிங் பிரச்சனை கொடுக்கலாம். இது வந்து த்ரோட் பாயிண்ட். இது வந்து உங்களுக்கு முன்னாடி சொல்ல thyroid, parathyroid, stomach, pancreas, kidney, large intestine, small intestine, urinary bladder, lungs, liver, gall bladder, solar plexus, eye point, ear point. இது வந்து ஸ்பைனல் கார்டு, லெக்கு, ஆம், கை, சோலார் பிளக்ஸு, இதெல்லாம் இப்படி வந்துடும். இதில் கவர் ஆகி வந்துடும். அதை ப்ராப்பராக அழுத்தம் கொடுத்து கொண்டு வந்தோம்னா நம்ம ப்ராக்டிக்கலாக ட்ரைனிங் எடுக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லிம்ப் கிளாண்டு கொடுக்குறது இப்படி இப்படியே ஒரு 10 இடம் எல்லா இதுலேயும் கொடுத்தீங்கன்னா இந்த லிம்ப் சிஸ்டம் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். இந்த இடத்துல வந்து அதிகமான நரம்பு இணைப்புகள் வந்து நிறைய எண்டிங் பாயிண்ட் இந்த இடத்துல கொடுக்கறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி உடலுக்கு அதிகமாக உற்பத்தி ஆகும். அப்போ நம்ம கால்களில் தான் அதிகமான நரம்பு இணைப்புகள், நிறைய நரம்பு இணைப்புகள் கனெக்டடாக உள்ளது கால் பாதங்கள்ல. அப்போ அழுத்தத்தினால உடனடியாக பிரெயினுக்கு வந்து தகவல் போகும், அது ப்ராசஸ் ஆகும். அதனால தான் டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு கால் பாத எரிச்சல், கால் பாத மரப்புத்தன்மை, கால் பாத உணர்வற்ற சூழ்நிலை, நியூரோபதி அப்படிங்கிற சொல்லக்கூடிய நரம்பு மண்டலம் கால் பகுதியில் பாதிக்கப்பட்டு நிறைய பிரச்சனைகள் உண்டாகும். அதே போல இங்க இருக்கக்கூடிய பெரிய பிளட் வெசல்ஸ், ரத்த குழாய்கள் காலில் இருந்தா ஹார்ட் வரைக்கும் போகுது. அதான் பைபாஸ் பண்ணும்போது இங்க இருந்தா பிளட் ரத்த குழாய்கள் எடுப்பாங்க. அதனால காலில் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக இரத்த ஓட்டமானது சீராக வந்து உடல் பகுதிகளுக்குள்ள தடை இல்லாமல் செல்வதற்கு பயன்படும். அதனால கால் ரிஃப்ளெக்ஸாலஜி பண்றதுனால இரத்த குழாய்களை அடைப்புகள் ஏற்படாது. அதனால ஹார்ட் அட்டாக் வராமல் பாதுகாக்கிறதுக்கும் நிறைய பயன்படும். எல்லா இடங்களுக்கும் சீரான ரத்த ஓட்டம் போடுறதுக்கு பயன்படும். அதனால உடல்ல உள்ள 10 உறுப்புகள், 7 நாளமில்லா சுரப்பிகள், நரம்பு மண்டலம், தசை மண்டலம், பிளட் வெசல் மண்டலம் எல்லாம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகுது பயன்படும். அப்போ ஜென்ரலாக நம்ம இப்போ ப்ரெஷர் கொடுக்கும்போது இப்படி வைக்கிறோமா, அப்படி ப்ரெஷரை கொடுத்துடணும். அதுக்கப்புறம் ரொட்டேட் பண்ணி கொண்டு வரணும். அப்படியே இப்படி கொண்டு வரோமா, அப்படியே காலில் கொண்டு வர்றோம், அப்படியே கீழே கொண்டு வந்துடுறோம். அப்படியே மெதுவாக ஒரு 10 ஒரு 5 தடவை இந்த பக்கம், அடுத்தது அடுத்த பாயிண்ட்ல ஒரு 5 தடவை அப்படியே மெதுவாக ஒரு 5 தடவை பண்ணிடணும். அடுத்த பாயிண்ட்ல ஒரு 5 தடவை பண்ணணும். இப்படி பண்ண பண்ண கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் வந்துடும். அதுக்கப்புறம் எந்தெந்த பாயிண்ட் எந்தெந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி கொடுக்க சொல்லி கொடுக்க நல்லா கவனமாக நீங்கள் பண்ண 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 வந்து நல்லா ப்ராக்டிஸ் வந்து சூப்பராக ஆகிடும். அதே மாதிரி ரிஃப்ளெக்ஸ் சிஸ்டத்தில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நல்லா பயன்படுத்திக்கணும். சில பேருக்கு 10 நிமிஷம் தான் ப்ரெஷர் தேவைப்படும், சில பேர் 20 நிமிஷம், சில பேருக்கு 30 நிமிஷம் அதிகபட்சம், சில பேர் 1 மணி நேரம் 2 மணி நேரம்லாம் பண்ணால் உடல் வந்து டயர்னஸ் ஆகி சோர்வாகி மயக்கம் வந்துடும். ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் பண்ணணும். ஒரு 20லேருந்து 25 மினிட்ஸ் தான் ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணணும். அதனால அதையும் கவனமாக பயன்படுத்திக்கணும். சும்மா காலையில் ஒரு வாட்டி, மத்தியானம் சாயங்காலம் வாட்டி பண்ணக்கூடாது. அதெல்லாம் பயன்படுத்திக்கணும். ஏதாவது பிரச்சனை இருக்கிறப்ப எந்த பாயிண்ட்ல இப்போ மத்தியானத்தில் திடீர்னு ஒருத்தர் வயிற்று வலி வருதுன்னா ஸ்டமக் பாயிண்ட்ல ப்ரெஷர் கொடுக்கலாம். யூரின் போகிறப்ப எரிச்சல் வலி வருதுன்னா கிட்னி பாயிண்ட்ல கொடுக்கலாம். மூச்சு தெரியலன்னா ஹார்ட் பாயிண்ட், லங்ஸ் பாயிண்ட்ல பிரச்சனை கொடுக்கலாம். திடீர்னு ஒருத்தருக்கு ஈவினிங்ல கழுத்து பிடிப்பு கழுத்து வருதுன்னா அந்த சர்வைக்கல் பாயிண்ட்ல கொடுக்கலாம். பேக் பெயின்னாங்களா லம்பார் சேக்கரில் கொடுக்கலாம். இது மாதிரி அந்தந்த பிரச்சனைகளுக்கு அந்தந்த பாயிண்ட்ல கொடுக்கறதுனால உடனடியாக தீர்வு காண பயன்படும். ஆக இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி முழுமையாக கற்று பகுதி நேர முழு நேர தொழில் செய்ய விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். மத்திய அரசினுடைய MSME Government of India மூலம் அங்கீகரிக்கப்பட்ட National Association of Skill Development மூலமாக நடத்தக்கூடிய டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி சென்னை அண்ணா நகரில் நடைபெறுகிறது. சேலத்திலும் நடைபெறுகிறது. முழுமையாக கால் பாத சிகிச்சை பயிற்சியை கற்று பகுதி நேர, முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், Anna Nagar, Chennai. 9444641062, 8825545847. நன்றி, வணக்கம்.